நமஸ்காரம், வணக்கம். இன்னைக்கு ஒரு பார்பரை பற்றி ஒரு கதை, சேனாயி நாவிதன்னு ஒரு கதை. இந்த கதைக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவெல்லாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் கான்டாக்ட் ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலும் ஆல்ரெடி அவள் எல்லாருக்கும் என்னோட வந்தனம், நன்றி. இப்போ கதைக்குள்ளே போகலாம். மகாராஷ்டிராவில் அவந்திபுரம்னு ஒரு ஊர் உண்டு. அந்த ஊருக்கெல்லாம் ஒரு ராஜா இருந்தான், ஒரு முஸ்லீம் ராஜா. இந்த ராஜாக்களுக்கெல்லாம் தான் ஆஸ்தீகமாக எல்லாரும் இருப்பா இல்லையா? ஆஸ்தீகமாக ஒரு பாட்டுக்காரன், ஆஸ்தீகமாக ஒரு மந்திரி, ஆஸ்தீகமாக ஒரு தோட்டக்காரன், ஒரு சமயக்காரன், எல்லாரும் ஆஸ்தீகமாக இருப்பான். அந்த மாதிரி ராஜாவுக்கு ஒரு ஆஸ்தீகமான நாவிதர், ஒரு பார்பர் வேணும். அவருக்கு ஷேவிங் பண்ணிவிட, முடி திருத்துறதுக்கு, that is hair cutting, face shaving, இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்கு ஒரு டெஸ்ட் நடக்கிறது. எல்லாரும் போகிற அந்த கிராமத்துலேருந்து. நம்ம hero Senayi has been selected. அவரை தான் ராஜா செலக்ட் பண்ணார். ஏன் செலக்ட் பண்ணார்னா இல்லை, அவருக்கு என்னமோ அவனை பார்த்தோன்னா பிடிச்சி வச்சு அவனை செலக்ட் பண்ணிட்டான். ராஜாவுக்கு அவன் பண்ணுறதுனால அவன் வேற யாரையும் தொடக்கூடாது, ராஜாவுக்கு மட்டும்தான் அவன் பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கார்த்தால ஏந்து ராஜாவை பார்க்க போவான், மோட்சவரம் பண்ணி விடுவான், தேவைப்பட்டால் முடி திருத்துவான், அப்புறம் வந்துடுவான் வீட்டுக்கு. அப்புறம் வேறு வேலையே கிடையாது. ரெண்டாவது, கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி இல்லையா? ஸோ அவனுக்கு குவார்ட்டர்ஸ், வீடு கொடுத்துட்டா, நிலம் கொடுத்துட்டா, மாதம் மாதம் ரொக்கமாக கை நிறையா பணம், அவத்தோத்து வெகுமதிகள், ப்ரைஸஸ், கிஃப்ட்ஸ். வாழ்க்கை ரொம்ப நன்னா இருக்கு. நம்ம ஹீரோ ஒரு பாண்டுரங்க பித்தன், விட்டல விட்டல சொல்லிட்டு இருப்பான். எப்போ பார்த்தாலும் விட்டல விட்டல சொல்லிட்டு இருப்பான். அவனுக்கு விட்டலை சொல்றதுக்கு ஒரு நேரம் கிடையாது, காலம் கிடையாது. இந்த மூச்சு விடுறதும் விட்டலை சொல்றதும் ஒன்று அவனுக்கு. என்ன ஒரு பாக்கியவான் இல்லையா? கார்த்தாலையும் அவன் ஏந்து உட்காந்து விட்டலை சொல்லிட்டு இருப்பான். அவன் பொண்டாட்டி வரட்டும், அப்போ ராஜாவை பார்க்க போயிட்டு வந்துரு, ராஜா காரியத்தை முடிச்சுட்டு வந்துரு. ஏன்னா ராஜ காரியம் தடப்பட்டதுன்னா சிரச்சேதம், தலையை வெட்டிடுவான் ராஜா, அந்த பயம் உண்டு. அதனால போயிட்டு வந்துட்டு இருக்கான். வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. பட் ஆனால் இவனோடய கூட இருக்கிற சில பேருக்கு பிடிக்காம இருக்குமே, என்னடா நம்ம நல்லா டெஸ்ட் கொடுத்தோம், நமக்கு எடுத்துக்கல, இந்த சேனாயி எடுத்துட்டானே அப்படின்ட்டு. வாழ்க்கை இப்படி ஓடிண்டே இருக்கிற போது ஒரு நாளைக்கு